மதியமாக ஒரு குளியலை போட்டுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். தலை வந்துட்டு ரொம்ப அரிக்குது. இப்போ வந்து நான் எக்ஸசைஸும் பண்ணுறேன்னா ஸோ தலை வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கல அப்படின்னா அந்த பொடுகு இருக்கிறதுக்கு அதுக்கும் அதிகமாக வந்து அரிக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ஆயில் போட்டு நல்லா தலைக்கு ஒரு மசாஜை கொடுத்துட்டு அப்படியே வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. லஞ்ச் டைமில் வந்து மேக்ஸிமம் இந்த வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாளில் வந்து முட்டையை வந்துட்டு வெங்காயம் கூட போட்டு அந்த ஆம்லேட் போட்டு சாப்பிட்றது நல்லாவே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அதனாலே நான் வந்து அப்படி பண்ணிட்டு இருக்கேன். ப்ரோட்டீனும் எடுத்த மாதிரி இருக்கும், ஃபில்லிங்கும் வந்துட்டு நல்லாயிருக்கு. என் மாமியாருக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு அவங்கள சாப்பிட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தலையை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டேன். ஸோ கொஞ்சமாக ரைஸு, அது கூட காய்கறி, முட்டை அப்படின்னு சொல்லிட்டு வச்சு சாப்பிட்றது. ஈவினிங் டைமில் ரொம்ப பசி எடுக்காமல் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றது வந்துட்டு ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே வந்துட்டு நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நான் கடையில் தான் வந்து பாக்கெட் மாவு வாங்கிட்டு இருக்கேன். பாக்கெட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கு தான் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனாலே வந்துட்டு வீட்டில் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டேன். இன்னொரு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு வந்துட்டு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். Five is to one measurement தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.